அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை நம்பிக்கையாளர்களுக்கு சில வசனங்களை படிக்கும்போது மென்மேலும் அதிகமான இறை அச்சமும் இறை நம்பிக்கையும் உண்டாகுது. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வசனங்களை படிக்கும்போது எனக்கு அந்த பயம், இறை அச்சம் எனக்கு வந்துச்சு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. என்னை அச்சமூட்டிய இறைவனின் கடுமையான வசனங்கள் இதோ உங்களுக்காக. வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றையும் விளையாட்டுக்காக நாம் படைக்கவில்லை. தக்க காரணத்துடன் தவிர அவ்விரண்டையும் நாம் படைக்கவில்லை. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள். தீர்ப்பு நாள்தான் அவர்கள் அனைவருக்கும் எச்சரிக்கப்பட்ட நேரம். அந்நாளில் எந்த நண்பனும் எந்த நண்பனுக்கும் எந்த ஒன்றையும் பயனளிக்க மாட்டான். இறைவன் அருள் புரிந்தவரை தவிர அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள். அவன் மிகைத்தவன், நிகரற்ற அன்புடையோன். இறைவன் சொல்றான், வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடையில் உள்ள அனைத்தையும் விளையாட்டுக்காக நான் படைக்கல, அதுல ஒரு காரணத்தோட தான் நான் படிச்சிருக்கேன். ஆனா அதை பத்தி நீ கண்டிப்பா அறிய மாட்ட. உனக்கான நேரம் தீர்ப்பு நாள் வரைக்கும் மட்டும்தான். அந்த நாள்ல உனக்காக உதவி செய்யறதுக்கு எந்த ஒரு நண்பனோ எந்த ஒரு நண்பனுக்குமே உதவி செய்ய முடியாத நாள். அந்த நாள்ல இறைவன் அருள் புரிந்தவரை தவிர யாரும் யாருக்கும் பயனளிக்க முடியாதுன்னு சொல்லி இறைவன் தீர்ப்பு நாளை பற்றி கடுமையாக எச்சரிக்கக்கூடிய வசனங்கள். அது மட்டுமல்லாமல் இவ்வுலகில் இறைவனை புறக்கணித்து வாழ்ந்த அடியானுக்கு அந்நாளில் நரகம் தீர்ப்பளிக்கப்பட்ட பின் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியை பற்றி இறைவன் எடுத்துரைக்கும் போதும் அதை பற்றி படிக்கும் போதும் கேட்கும் போதும் நம்முடைய உள்ளம் நடுங்குகின்றது. அந்த வசனங்கள் இதோ உங்களுக்காக. ஜக்கூம் எனும் மரம் குற்றவாளியின் உணவாகும். உருக்கிய செம்பை போலும் கொதிக்க வைக்கப்பட்ட நீர் கொதிப்பதை போலும் வயிறுகளில் அது கொதிக்கும். அவனை பிடியுங்கள், அவனை நரகத்தின் மையத்திற்கு கொண்டு வாருங்கள் என வானவர்களிடம் கூறப்படும். பின்னர் அவன் தலை மீது வதைக்கும் கொதிநீரை ஊற்றுங்கள். சுவைத்துப் பார், நீ மிகைத்தவன், மரியாதைக்குரியவன், நீங்கள் சந்தேகம் கொண்டிருந்தது இதுவே என கூறப்படும்.
சுபஹானல்லாஹ், இதிலிருந்து நம் அனைவரையும் இறைவன் பாதுகாப்பானாக. ஜக்கும் என்கிற ஒரு முச்செடிதான் அந்நாளில் அவனுடைய உணவு. கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய நீர்தான் அவனுடைய குடிநீர். அவனுடைய வயிறுகளில் உருக்கிய செம்பை போலவும் கொதிக்கின்ற நீரை போலவும் அது கொதிக்கும் என்று இறைவன் கூறுகின்றான். அந்நேரத்தில் கொதிக்க கொதிக்க நீரை அவனது தலையில் ஊற்றுவோம் என்று இறைவன் கூறுகின்றான். இதெல்லாம் படிக்கும் போதே நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த வசனங்கள். யா அல்லாஹ், இதிலிருந்து எங்கள் அனைவரையும் நீ பாதுகாப்பானாக. இதை தவிர நம்ம வேறு எதுவுமே இந்த நேரத்துல கேட்க முடியாத அளவுக்கு இருக்கு இந்த வசனங்கள். நம்முடைய இறைவனுக்கு அஞ்சி இவ்வுலகில் ஒவ்வொரு நேரமும் இறைவனும் இறைவனுடைய தூதரும் காட்டி தந்த வழியில் பயணித்து ஒவ்வொரு தொழுகையிலும் இப்படிப்பட்ட நரக வேதனையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக இறைவனிடம் பாதுகாப்பு கோரி இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.